SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கனவுகளும் சாதனைகளும். ஒரு மன்னனுக்கு திடீரென்று ஞானியாக வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று வந்தது. உலகத்தின் வரலாறு முழுவதையும் தெரிந்து கொண்டா ஞானியாகி விடலாம் அப்படின்னு அவனுக்கு யாரோ ஆலோசனையும் சொன்னாங்க. தனது அமைச்சரவையில் இருக்கும் அறிஞர்கள், புலவர்கள் மற்றும் வரலாற்று ஆசிரியர்களை அழைத்து உலக வரலாற்றை எழுதி தரும்படி கட்டளையும் இட்டான். மாதங்களும் கடந்து போச்சு. ஆயிரக்கணக்கான சுவடிகள் உலக வரலாற்றை எழுதி எடுத்து வந்தாங்க. பல குதிரை வண்டிகள்லையும் அவற்றை கொண்டு வந்து அரண்மனையில குவித்தாங்க. அரண்மனை மண்டபம் முழுவதுமே நிரம்பும் அளவுக்கு வரலாற்று சுவடிகள் குவிந்திருந்தன. மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். உலக வரலாறு இவ்வளவு பெரியதா? இத்தனை சுவடிகளை படித்து முடிக்க ஒரு ஆயுளே போதாதே. மிகவும் சுருக்கமாக எழுதி தாருங்க அப்படின்னு சொன்னான் மன்னன். உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை சுருக்க முடியாது. அதிகமாக சுருக்கினால் உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு அறிஞர்களும் சொன்னாங்க. ஆனா மன்னன் தன் பிடிவாதத்தை கைவிடவே இல்லை. நொந்து போன அறிஞர்கள், புலவர்கள் ஒரு ஜென்குருவை சந்தித்து ஆலோசனையும் கேட்டாங்க. உலக வரலாற்றை மிகச் சுருக்கமாக நான் எழுதி தருகிறேன் அப்படின்னு சிரித்தபடி அந்த ஜென்குருவும் சொன்னாரு. ஒரு சுவடியில சில வார்த்தைகளை எழுதி பாதுகாப்பாக மடித்து கொடுத்தாரு. அவர்கள் அதை எடுத்து சென்று மன்னன் கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. மன்னன் பிரித்து படித்தான். அந்த சுவடியில உலகில் மனிதர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்தார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. நடந்ததை விளக்கிய அறிஞர்கள் உலக வரலாற்றை மிகவும் சுருக்கமாக இப்படித்தான் எழுத முடியும் என்று ஜென்குருவும் சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. எந்த வெற்றியும் பெறுவதற்கு முறையான ஒரு வழிமுறைகளும் உரிய கால அவகாசமும் தேவை அப்படிங்கிறத மன்னன் அப்பதான் புரிந்து கொண்டான். வெற்றி அப்படிங்கிறது வெளியில இருந்து பிறர் தரும் ஆதரவினாலும் சாதகமான சூழ்நிலையினாலும் நிகழ்வது இல்லை. உங்கள் மனம்தான் உங்களுடைய வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். வெற்றி அப்படிங்கிறது ஒரே நாள்ல கட்டி முடிக்கப்படும் கட்டிடம் அல்ல. அது நாள்தோறும் செய்யும் சிறு முயற்சிகளால் உருவாக்கப்படும் மாளிகை அப்படின்றது தான் உண்மை. வெற்றி உங்கள் கையில் தான் உள்ளது. அது வாசலிலேயே சில சமயம் காத்திட்டு இருக்கும். கனவுகளுக்கும் சாதனைகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கடின உழைப்பு மட்டும்தான். ஒரு விதை முட்டி மோதி முளைத்து செடி மரமாகி பூத்து காய்த்து கனி தருவது அப்படிங்கிறது ஒரே நாள்ல நடந்து விடுவதில்லை. ஒரு முயற்சியும் அதற்காக செலுத்தும் உழைப்பும் நல்ல பலனை திரும்பி கிடைக்க காத்திருக்க வேண்டும். சரி, எத்தனை நாள்ல கிடைக்கும்? உங்கள் இலக்கு என்ன என்பதை பொறுத்துதான் அது. தர்பூசணி சில வாரங்கள்லேயே பழுத்து பலன் தரும். புளிய மரம் இதை செய்ய ஆண்டுகள் பல ஆகும். இப்படி ஒவ்வொரு வெற்றியுமே வித்தியாசமானவை. வெற்றியின் தன்மைக்கு ஏற்ப அந்த வெற்றியடையும் காலமுமே மாறுபட்டு கொண்டேதான் இருக்கும். உடனே வெற்றியை பெற சிலர் முயற்சி செய்வதுண்டு. சிலர் அந்த வெற்றிக்காக முயற்சி செய்தே கொண்டிருப்பதும் உண்டு.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.